Gem TV பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த விஜய் அபிஷேகோட ஒரு ஸ்ட்ராங்கான வணக்கத்தை சொல்லிடுறேன். நம்ம டெய்லி ஒரு ஸ்டோரி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இந்த செய்தி வந்து நேற்று நடந்துச்சு. ஆனா அது வந்து உலகமே திரும்பி பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் சொல்றோன்னே உங்க எல்லாருமே கெஸ் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். லடாக்ல நடந்த நேற்று நடந்த ஒரு பெரிய போராட்டம், அதனால வந்து நிறைய பேர் உயிர் இழந்திருக்காங்க. ஒரு பிஜேபி ஆஃபீஸே வந்து கொளுத்திருக்காங்க, அப்புறம் போலீஸ் வேனை கொளுத்திருக்காங்க, போலீஸை கல்லால் அடிச்சிருக்காங்க, போலீஸ் திரும்பி சுட்டிருக்காங்க அப்படின்னு எக்கச்சக்கமான பிரச்சனை நடந்துச்சு. ஆனா இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு கட்சி வந்து பின்னணிவா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு ஒன்று வெளியே வந்துட்டு இருக்கு. அது என்ன, எந்த கட்சி, யார், என்ன நடந்துச்சு, எதனால இப்படி ஆரம்பிச்சிச்சு, அந்த போராட்டம் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோ நான் ஃபுல்லா சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ பத்தி நீங்க ஃபுல்லா பார்த்தா மட்டும்தான் என்ன பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் உங்க விஜய் அபிஷேக், இது நம்ம ஜெம் டிவி. லடாக் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம பசங்க எல்லாரும் வண்டி எடுத்து லடாக் போகணும் அப்படின்ற ஒரு ஆம்பிஷன் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். எனக்குமே சின்ன வயசுல அது இருந்துச்சு. அதான் ஒரு ஹிமாலயன் பைக் ஒன்று வாங்குறோம், வண்டி எடுக்கிறோம், நேராக லடாக்குக்கு போகிறோம், அங்கே போய் சும்மா நிற்கிறோம். அதான் லடாக்குக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்லாம் தெரியாது, லடாக்குக்கு போகணும். இதான் வந்து ஒரு டைம்லலாம் வந்து எல்லாருமே ஸ்டேட்டஸ் வந்து இதாக வச்சிருந்தாங்க, இந்த மாதிரி Ladakh is my biggest dream அப்படின்னு சொல்லி எல்லாமே ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ நீ லடாக் போவியா அப்படின்னு கேட்டா அப்படின்னா எல்லாருமே பயந்து ஓடி ஒளியிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிற போராட்டம். என்ன அப்படின்னா ஜென்ஸ் அப்படின்ற ஒரு போராட்டம். ஜென்ஸ்னா என்ன அப்படின்னா ஜென்ரேஷன்ஸை தான் இவங்க அப்படி ஷார்ட்டா வந்து ஜென்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இது எதை பத்தின போராட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இப்போ வந்து நம்மளோட லடாக் இருக்குல்ல, லடாக் வந்து அது வந்து ஒரு யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அது வந்து மாநில அந்தஸ்தா மாத்தணும் அப்படின்னு சொல்லி தான் அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீரும் லடாக்கும் வந்து சிறந்த அந்தஸ்து அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருந்தாங்க. அதாவது அவங்களை கூப்பிடுறது சிறந்த அந்தஸ்து அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா 2009 நடந்த 370, அதாவது 370I act படி அந்த அந்தஸ்தை வந்து இவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு அது வந்து ரெண்டு பிரதேசமா பிரிச்சாங்க. அதாவது யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லி பிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா முன்னாடி வந்து லடாக்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த யூனியன் பிரதேசமா கூப்பிட்டு வந்து என்ஜாய் தான் பண்றாங்க, ஜாலியா பண்ணா ஓகே நம்ம வந்து யூனியன் பிரதேசம் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி ஜாலியா தான் இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அவங்க எதிர்க்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து அவங்க யூனியன் பிரதேசமா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து சரியா கிடைக்கிறது இல்ல. எங்க வந்து நாங்க யூனியன்ல இருக்கிறோம், எங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது. அதாவது சட்டமன்ற தேர்தல்ன்றது அங்க கிடையாது. அதான் அவங்க வந்து எல்லாமே சென்ட்ரலோட இதுலதான் இருக்காங்க. அதாவது மத்திய அரசோட அவங்களுக்கு கீழே தான் அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சட்டமன்றம் எதுவுமே கிடையாது. டைரக்டா அவங்க தான் அமித்ஷா, மோடி அவங்க தான் வந்து இது உங்களை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கதா அர்த்தம். ஓகேங்களா? இப்போ வந்து அவங்களுக்கு வந்து சரியான வேலை வாய்ப்பு வரதில்லை அப்படின்னும், எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இங்க ஒரு நிலமோ வாங்கவோ விற்கவோ முடியல. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குற அந்த வேலைகள் எல்லாமே லடாக்கை வந்து மாசுபடுத்துற மாதிரி இருக்கு அப்படின்றதுனால எங்களுக்கு வந்து யூனியன் வேணாம், அதாவது ஸ்டேட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது மாநில அந்தஸ்து, எங்களுக்கு வந்து யூனியன் வேணாம், எங்களுக்கு மாநில அந்தஸ்து தான் வேணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 35 நாளா போராட்டம் பண்ணிட்டு, அது உண்ணாவிரதமா. இதே நம்ம ஊர்ல போராட்டம்னு வச்சுக்கோங்களேன், காலையில இருந்து உண்ணாவிரதம் ஏன் மத்தியானம் பார்த்தா இங்க இருந்து சாப்பாடு வந்துடும், வீட்டுல இருந்து சாப்பாடு வரும், எடுத்து சாப்பிட்டு போராட்டத்தை முடிச்சு வச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். இங்க வந்து ஒரு போராட்டம் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா ஒரு 2 நாள் அந்த போராட்டம் நடக்கும். அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒரு கேஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே போயிடும் அப்படின்னு தமிழக மக்கள் இருக்காங்க. ஆனா அங்க லடாக்ல வந்து கிட்டத்தட்ட 35 நாளாவே இந்த போராட்டம் வந்து ரொம்பவே சீரியஸா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப அமைதியா தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதாவது 35 நாளா அமைதியை தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா நேத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த கூட்டத்துல இருந்த ஒரு 2 பேர் வந்து 35 நாளா சாப்பிடாம இருக்கிறதுனால அவங்களுக்கு உடம்புல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால அவங்க ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒன் ஆஃப் the மக்களோட தப்பு அப்படின்னு சொல்லணும். 35 நாள் நம்ம சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய தவறு தான். ஏன்னா இப்படி இருந்தா நமக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க. பட் நம்ம அரசாங்கமும் இதை பண்ணியிருக்கணும். பட் ஆனால் அவங்க எந்த ஐடியால இருக்காங்க அப்படின்றத நம்மளால சொல்ல முடியல. இவங்க வந்து போராட்டத்துல இருந்ததுனால அதுல வந்து 2 பேருக்கு வந்து உடல்ல ரொம்ப ஏதோ ஒரு பாதிப்பு அடைஞ்சு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே கோவம் வந்துருச்சு. என்னன்னா இவ்வளவு நாள் நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த அரசாங்கம் என்ன நம்மளை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற எல்லா கடையுமே மூட சொல்லி ஒரு பிரச்சனை ஒண்ணு பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இருந்த கடையை மூடணும் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பஸ் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை தடுக்க வந்த போலீஸை எல்லாரையுமே கல்லால் அடிச்சிருக்காங்க. அது இப்படிதான், அதாவது போலீஸ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் படி அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அந்த போலீஸ் வந்து கல்லால் அடிச்சதாகவும், இவங்க வந்து அந்த வாட்டர் பால்னு சொல்லுவாங்க, அதாவது தண்ணீர் புகை குண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பாலு, அதை போட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு புகையா கிளப்போம். எதுக்காக அப்படின்னா அந்த வைலன்ஸை வந்து நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா திரும்பவும் அந்த கல் அடி எல்லாமே ஸ்டார்ட் பண்ணதுனால அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்க இருக்கிற ஒரு 4 பேரை வந்து போலீஸ் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க, இறந்துட்டாங்க. 4 பேருமே இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு அப்புறம் பிஜேபியோட அங்க இருக்கிற ஒரு ஆபீஸ், அதுக்கப்புறமா போலீஸோட வாகனம் எல்லாத்தையுமே வந்து தீ வச்சு கொளுத்தி ஒரு பெரிய ஒரு பிரணயத்தையும் உண்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனையால வந்து இப்போ அந்த இடத்துக்கு, அதாவது லடாக்குக்கு வந்து 144, அதாவது ஊரடங்கு உத்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு யாருமே வெளில வரல, இப்போதைக்கு எல்லாமே உள்ளதான் இருக்காங்க. அப்படின்றப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கேன், அரசாங்கம் என்னதான் பண்ணுது அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு கோபம் ஒன்று வரும். அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு நாளா நார்மலா போயிட்டு இருந்த இந்த ஒரு போராட்டம், நாங்க வந்து சும்மா இல்லை, நாங்க வந்து எல்லாத்தையுமே என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஆனாலும் இவ்வளவு 35 நாள் அந்த பிரச்சனை நடக்கிறப்போ ஏன் நீங்க நேர்ல வந்து கூட பார்க்கவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்விக்கு அங்கேருந்து சரியான ஒரு பதில் வரல. அரசாங்கம் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இவ்வளவு நாளா போயிட்டு இருந்த நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, போராட்டம் பண்ணாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க, எந்த ஒரு சலசலப்போ எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு எதுவுமே இல்லை. ஆனா நேத்தி மட்டும் வெடிச்சதுக்கோ இல்ல இந்த ஒரு பிரச்சனை பண்ணதுக்கோ என்ன ரீசன், அப்ப எந்த ஒரு கட்சி ஒண்ணு பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை ஒண்ணு வச்சிருக்காங்க. யாரு அப்படின்னா மத்திய அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அவங்க கேட்கறது யாருன்னு பார்த்தோம்னா வன்சு அப்படின்ற அவரு தான் வந்து இந்த போராட்டத்தோட ஒரு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் அந்த அதுக்கு வந்து ஹெட்ன்ற மாதிரி. அவரு வந்து இந்த போராட்டம் நார்மலா போயிட்டு இருந்துச்சு, இவ்வளவு நாளா நல்லா போயிட்டு இருந்தாங்க, திடீர்னு அந்த அளவுக்கு பிரச்சனையை மாறுறதுக்கு என்ன காரணம், எப்படி நீங்க இப்படி பிரச்சனையை மாத்துனீங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் வந்து அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. அதுக்கு அவரு பக்கம் ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாரா, நீ என்ன சொல்லிட்டியா, இப்ப நான் உன்னைய சொல்றேன் அப்படின்ற மாதிரி வன்சு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பிரச்சனை வந்து நீடிச்சதுக்கு காரணம், இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா வெடிச்சதுக்கு காரணம் யாருன்னா மத்திய அரசாங்கம் தான். அதாவது 2020 நீங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க சரியாவே காப்பாத்தல, அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. ஆனா வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேல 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 குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர இதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைச்சிச்சா அப்படின்னு பார்த்தா சுத்தமா கிடையாது. நேத்து மட்டுமே 4 பேர் இறந்திருக்காங்க, 45 பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க இந்த ஒரு பிரச்சனையால. மக்களும் சரி போலீஸும் சரி எல்லாருமே சேர்த்து தான் சொல்றேன், எல்லார் பக்கமும் இழப்பீடுன்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆனா இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா சந்தேகம் தான். என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து எல்லாருமே அமைதியா அவங்க வீட்டுக்குள்ள இருக்காங்க, எல்லாருமே அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, ஓகே சேஃப்டியா இருக்காங்க, பத்திரமா இருக்காங்க, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வரல, ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க. ஆனா எத்தனை நாள் ஊரடங்கு உத்தரவு போட்டு எத்தனை நாள் வீட்டுக்குள்ள இருப்பாங்க? கண்டிப்பா சந்தேகம் தான். ஏன்னா இப்ப ஏகப்பட்ட போலீஸை வந்து இப்ப அந்த ஏரியாக்குள்ள வந்து உலாவ விட்டுருக்காங்க. அதாவது யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான போலீஸ் வந்து உள்ள இருக்காங்க. ஆனாலும் எவ்வளவு நாளும் அவங்க உள்ளே இருந்து அந்த பிரச்சனையை அவங்க வந்து அவ்வளவு உள்ளே வச்சுப்பாங்க அப்படின்றது தெரியாது. என்னைக்கு வேணாலும் அவங்க கண்டிப்பா வெளியே வரலாம். இதுக்கு ஒரே ஒரு முற்றுப்புள்ளி என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஒன்று வைக்கணும். அதுக்காக தான் மத்திய அரசாங்கம் வந்து அதாவது அடுத்த மாசம் 6ஆம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கிறாங்க. அந்த மீட்டிங்ல வந்து அதாவது அக்டோபர் 6ஆம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கிறாங்க. அந்த மீட்டிங்ல வந்து இந்த பிரச்சனையை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று விட்டுருக்காங்க. கண்டிப்பா அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும், கண்டிப்பா அவங்களுக்கு ஃபேவரா பண்ணுவோம், ஒன்று பிரச்சனை வராம பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவங்க அன்னைக்குமே இது வந்து முடிக்கல, அன்னைக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், லடாக் வந்து நம்ம எல்லாருமே ஒரு டூரிஸ்ட் பிளேஸா நினைச்சு பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த பிளேஸ் வந்து ஒரு பெரிய ஒரு டெத் பிளேஸாவே மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இழப்பீடுன்றது ரொம்பவே அதிகமா இருக்கு. நீங்க வந்து மேபி நீங்க சோசியல் மீடியாலலாம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கப்ப உங்களுக்கே தெரியும் அவ்வளோ பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம், அதாவது எப்படியோ போர் நடந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று அங்கே நடந்துச்சு, போர் நடந்த மாதிரி அங்கே ஒரு போராட்டம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் கண்டிப்பா வந்து ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும். ஆனா அங்க இருக்கிற அதாவது ஜென்ஸ்ன்றதே வந்து சின்ன பசங்க நடத்துறது தான். 13ல இருந்து ஒரு 23 ஏஜுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு 23 to 27 அந்த ஏஜுக்குள்ள இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் தான் இந்த போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க கேட்கிற நியாயமும் ஒரு சைடு கரெக்டாக தான் இருக்கு. என்னன்னா எங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள் எதுவும் பண்ண முடியல, இங்கே வர வேலைகள் எல்லாமே வந்து லடாக்கை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸோட ஒரு டெத் பிளேஸாக மாறுற மாதிரி சுற்றுச்சூழலை வந்து கெடுக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த சைடு மத்திய அரசாங்கம் வந்து இதுக்கான ஸ்டெப்ஸ் நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனாலும் எனக்கு வந்து இது எந்த ஒரு கன்க்ளூஷன் சொல்றது, என்ன பண்றது அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு மென்டார் நான் இப்போ இங்கே சென்டரா நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு என்னன்னு சொல்றேன்னு தெரில. அதனால தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்க போறேன். என்ன அப்படின்னா இப்போ இந்த கேஸ் வந்து இதுதான் கேஸ், இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன சொல்யூஷன் வைக்கலாம், என்ன சொல்யூஷன் நீங்க சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம ஜெம் டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்தீங்க அப்புறம் நாங்க போற ஒரு ஒரு அப்டேட்டும் உங்களை தேடி வரும். இதோட அந்த கண்டென்ட் முடிச்சுட்டு take care, bye bye, tata சொல்லிடுறேன். நான் உங்க விஜய் அபிஷேக் சைனிங் ஆஃப்.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.